நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் ஏதேனும் சலுகை பெறுவது சார்ந்த அறிவிப்புகள் இதில் வெளியிடப்பட்டுள்ளதோ, அந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான பணிகளை செய்து முடிப்பதற்கு இந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது, இதற்கான நிபந்தனைகள் என்ன, என்ன வகையான வழிமுறைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகளும், மின்வாரிய ஓய்வூதியர்கள், முன்னாள் இராணுவ படைவீரர்கள் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு நடைபெறும் குறைதீர் கூட்டத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்கும் வண்ணம் ஓய்வூதியர் குறைதீர் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தங்களது குறைகளை மனுவாக தெரிவிப்பதற்கான கால அவகாசங்களும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட அந்த தேதிக்குள் ஓய்வூதியதாரர்கள் தங்களது முறையீடுகளை அனுப்ப வேண்டியதும் கட்டாயம். அதன் அடிப்படையில் அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். அந்த வகையில் ஓய்வூதியர் குறைதீர் மன்றம் தொலைத்தொடர்புத்துறை தமிழ்நாடு வட்டம் மற்றும் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி SSAக்கள் உள்ளடக்கிய திருநெல்வேலி BAவின் BSNL பிரிவுகளை சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் குடும்ப ஓய்வூதியதாரர்களின் குறைகளை தீர்ப்பதற்காக டிசம்பர் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 17 புதன்கிழமை அன்று ஓய்வூதியர்கள் குறைதீர்ப்பு மன்றம் இணைய வழியில் ஆன்லைனில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்ட ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் தங்களது தனிப்பட்ட குறைகளை பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் JRCCA ஓய்வூதியம் தமிழ்நாடு வட்டம் சென்னை 600008 என்ற முகவரிக்கு தபால் மூலமாகவோ அல்லது குறிப்பிடப்பட்டுள்ள மின்னஞ்சல் மூலமாகவோ சமர்ப்பிக்கலாம். மேலும் எத்திராஜ் சாலை அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள குறைதீர்ப்பு பெட்டியிலும் சமர்ப்பிக்கலாம். குறைகள் பெறுவதற்கான கடைசி தேதி 8/12/2025 மாலை 6 மணி வரை ஓய்வூதியம் பெறுவோர், குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் குறைகளை முன்பே சமர்ப்பித்திருக்க வேண்டும். மற்ற அனைத்து வழிமுறைகளையும் தீர்த்த பிறகு ஓய்வூதியதாரர்களின் நீண்டகால குறைகள் தீர்க்கப்படாமல் இருந்தால் மட்டுமே மன்றத்திற்கு பரிசீலிக்கப்படும். மற்ற அனைத்து வழிமுறைகளிலும் தீர்ந்து விடாமல் விரைவாக பரிசீலனைக்காக மன்றத்தின் முதன்முறையாக சமர்ப்பிக்கப்படும் குறைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எந்த ஒரு நீதிமன்றம் கொள்கை அமைப்பு தொடர்பான குறைகள் மற்றும் முதல் முறையாக சமர்ப்பிக்கப்படும் குறைகள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. CDA, IDA mapping, EPPO ஓய்வூதியதாரர்களின் அடையாள அட்டைகள், PPO transfer, ஊதிய முரண்பாடுகள் தொடர்பான குறைகள் இந்த ஓய்வூதிய குறை தேர்வு மன்றத்தில் வரம்பிற்குள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
குறைகளுக்கான படிவத்தில் போதுமான விவரங்கள் இல்லாதவற்றை மன்றத்திற்கான பரிசீலிக்கப்பட மாட்டாது. குறைகள் பெறுவதற்கான கடைசி தேதிக்குள் அனுப்பி வைத்திருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கங்கள், ஓய்வூதியம் பெறுவோர் சங்கங்களின் பிரதிநிதிகள் ஓய்வூதிய குறைதீர்வு மன்றங்களில் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஓய்வூதியதாரர்களின் குறைகளை ஓய்வூதியதாரர் இல்லாத நிலையில் முன்வைக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். எனினும் படிப்பறிவற்ற ஓய்வூதியம் பெறுவோர், குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் சிறு வயதினரான இருந்தால் அத்தகைய ஓய்வூதியம் பெறுவோர் குடும்ப ஓய்வூதியர்களின் குறைகளை முன்வைக்க அங்கீகரிக்கப்பட்ட ஓய்வூதிய சங்கத்தின் பிரதிநிதி அனுமதிக்கப்படுவார். அனைத்து குறைகளும் மன்ற தேதிக்கு முன்னர் பரிசீலிக்கப்பட்டு தீர்க்கப்படும். இந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது, பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதில் இருந்து குறைகளை சமர்ப்பிப்பதற்கான படிவம் பதிவிறக்கம் செய்யலாம். இந்த மன்றத்தின் பரிசீலிக்கப்பட்ட குறைகள் பட்டியல் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள எங்கள் அதிகாரப்பூர்வ தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். குறைதீர்வு மன்றம் நடக்கும் நேரம் மற்றும் மீட்டிங் லிங்க் பின்னர் தெரிவிக்கப்படும். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் இருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.